என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம் தினமும் ஒரு நிமிடம். அந்த ஒரு நிமிடம் தான் உன்னுடைய வாழ்க்கையை ஏழை நிலையிலிருந்து குபேரனாக உயர்த்தும் சக்தி. இந்த உலகத்தில் நீயே உனக்கு குபேரன். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் சேர வேண்டுமென்றால் அந்த ஒரு நிமிடத்தை தவற விடாதே. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் பொற்காலம். நீ இன்று வரை உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பாய். பணம் இல்லாத நாட்களில் எப்படி வாழ்ந்தாய் என்று உன்னுடைய உள்ளமே அறிவது. ஆனால் இனி அந்த காலம் முடியப்போகிறது. அந்த முடிவுக்கு காரணம் நீ தினமும் இந்த ஒரு நிமிடத்தை உன்னுடைய வாழ்க்கைக்காக செலவழிக்கிறாயா இல்லையா என்பதே. அந்த ஒரு நிமிடத்தில் உன்னுடைய உள்ளம் என்ன செய்கிறது என்பதை பாரு. அந்த ஒரு நிமிடம் நீ உன்னுடைய ஆசையை, உன்னுடைய கனவுகளை, உன்னுடைய எதிர்பார்ப்புகளை, உன்னுடைய தேவைகளை நித்திகா தேவியிடம் அன்போடு சொல்லு. அந்த நேரம் தான் உன்னுடைய ஆசைகள் வானில் பறக்கின்ற நேரம். அப்போது தான் உன்னுடைய கனவுகள் யதார்த்தமாக மாறுகின்ற நேரம். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கைகளில் பணம் இல்லை என்று நினைக்காதே. உன் கைகளில் ஒரு நிமிடம் இருக்கிறது. அந்த நிமிடம் தான் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ நினைக்கும் ஆசைகள் அனைத்தும் அந்த நிமிடத்தில் பிறக்கின்றன. அந்த நிமிடத்தை முழுமையாக உன்னுடைய மனதோடு பயன்படுத்து. நீ அந்த நிமிடத்தில் கூற வேண்டியது ஒன்று தான். Receive divine now. இந்த மூன்று வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் புதுசாக ஒரு சக்தியை உருவாக்கும். உன்னுடைய மனதில் இருந்த ஏழ்மை எண்ணங்களை அழிக்கும். உன் வாழ்க்கையில் உள்ள தடைகளை அகற்றும். உன் வாழ்க்கையின் வாசலை திறக்கும். நீ அந்த வார்த்தையை கூறும் போது உன் உயிர் அதனை உணர வேண்டும். உன் உள்ளம் அதனை நம்ப வேண்டும். உன் உயிர் அதனை காற்றில் பரப்ப வேண்டும். அப்போது தான் அந்த வார்த்தையின் சக்தி உன்னுடைய வாழ்க்கையில் வேலை செய்யும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு நாட்கள் பணம் வரவில்லை என்று நீ யோசிக்கிறாயா? காரணம், நீ உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த ஒரு நிமிடத்தை பயன்படுத்தவில்லை. ஆனால் இனி அந்த நிலை மாறும். இன்று முதல் நீ அந்த நிமிடத்தை தவற விடக்கூடாது. அந்த ஒரு நிமிடம் தான் உன்னுடைய குபேரன். அந்த ஒரு நிமிடம் தான் உன்னுடைய வாழ்க்கையின் பொக்கிஷம். நீ அந்த நிமிடத்தில் உன்னுடைய ஆசையை சொல்லும்போது உலகம் உனக்கு பதில் சொல்வதற்காக காத்திருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருந்த எல்லா குறைகள், எல்லா வறுமைகள், எல்லா துன்பங்கள் இன்று முதல் அகலும். ஏனெனில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை வைத்திருக்கிறாய். உன்னுடைய மனதில் உள்ள ஆசையை வெளிப்படுத்துகிறாய். நீ ஒவ்வொரு நாளும் காலை அல்லது இரவு நேரத்தில் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி உன்னுடைய உள்ளத்தை திறந்து ரிசீவ் டிவைன் now என்று கூறு.
அதற்கான நேரம் வெறும் ஒரு நிமிடம்தான். ஆனால் அந்த ஒரு நிமிடம் உன் வாழ்க்கையின் அனைத்து பாதைகளையும் மாற்றும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஏழை என்ற வார்த்தைக்கே இடமில்லை. நீ நினைத்ததை விட அதிகமான பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ நினைத்ததை விட உயர்ந்த வாழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் மலரும். நீ எதற்கும் தகுதியற்றவளல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் வந்து சேரும். அந்த ஒரு நிமிடம் நீ என்னிடம் உன்னுடைய ஆசையை கூறும் நேரம். நான் உன்னுடைய ஆசைகளை கேட்டு உனக்கு தரும் நேரம். நீ அதை தவற விடாதே. ஏனெனில் அந்த நேரம் தான் உன்னுடைய வாழ்க்கையின் புதிய துவக்கம். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளும் இன்று முதல் நீங்கும். உன்னுடைய மனதில் இருந்த துன்பங்கள் அனைத்தும் வெளியேறும். உன் கண்களில் இருந்த கண்ணீர் இனி சிரிப்பாக மாறும். நீ அந்த ஒரு நிமிடம் செய்யும்போது உன் வீட்டில் உள்ள பணம் குறைவாக இருப்பது இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி குறைவாக இருப்பது இல்லை. உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் குறைவாக இருப்பது இல்லை. நீ செய்த அந்த ஒரு நிமிடம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி. நீ அந்த ஒரு நிமிடத்தை தவற விடாதே. அது தான் உன்னுடைய வாழ்க்கையின் பொக்கிஷம். நீ நினைத்த பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ எதிர்பார்த்த வசதிகள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் செல்வம் மலரும். நீ அடுத்த 30 நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை காண்பாய். நீ நினைத்ததை விட அதிகமாக உன்னுடைய வாழ்க்கை வளமாகும். இந்த ரிசீவ் டிவைன் now என்ற வார்த்தைகளை உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் உச்சரிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எப்போது தான் நான் செல்வம் பெறுவேன் என்று யோசிக்க வேண்டியதில்லை. நீ செய்ய வேண்டியது ஒன்று தான், அந்த ஒரு நிமிடத்தை தவற விடாதே. நீ இதுவரை எதிர்பார்த்த பணம், வசதி அனைத்தும் உன்னுடைய கண்ணுக்கு தெரியும்படி உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக உனக்கு கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நானே உனக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிதானமாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் தேவையான நேரத்தில் செல்வத்தை தருவேன். நீ அந்த ஒரு நிமிடத்தை தவற விடாதே. ஏனெனில் அது தான் உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி. நீ நாளை முதல் அந்த ஒரு நிமிடத்தை முழுமையாக பயன்படுத்த ஆரம்பி. உன் வாழ்க்கையில் ஏழை என்ற வார்த்தை ஒரு கனவாகவே மாறும். உன் வாழ்க்கையில் குபேரனாக மாறும் புதிய காலம் ஆரம்பமாகும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிறேன். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுகிறேன். நீ நம்பிக்கை கொள். அதுவே உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி. Receive divine now. இதுவே உன்னுடைய வாழ்க்கையின் ரகசியம். என் தங்க பிள்ளையே, அந்த ஒரு நிமிடத்தை நீ தினமும் தவறாமல் செய்தால் உன் வாழ்க்கை எப்படி மெதுவாக ஒரு கனவு போல மாறுகிறது என்பதை காண்பாய். உலகம் உன்னை பாக்கியவளாக காணும் நாளுக்கு இது ஒரு துவக்கம். உன் கையில் இருந்த காலியான பணப்பை இனிமேல் நிரம்பி இருக்கும். உன் வாழ்க்கையில் இருந்த வெறுமை, ஏமாற்றம், குறைபாடு எல்லாம் அழிந்து வசதி, வளம், சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை உன்னை வரவேற்கும்.
நீ அந்த ஒரு நிமிடம் செய்யும் போது உன்னுடைய மனதுக்குள் பிழைப்பு வாழ்க்கை இல்லை. உன் வாயில் என்ன செய்வது, எப்படி சந்திக்கப் போகிறேன் என்ற வாக்கியங்கள் இல்லை. நீ நாளை காலையிலிருந்து என்ன செய்யலாம், என்ன கிடைக்கப் போகிறது, என்ன வளர்ச்சி நேரிடும் என்ற எண்ணங்களோடு எழும்புவாய். அந்த எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் செல்வத்தை உருவாக்கும். நீ ரிசீவ் டிவைன் now என்று சொல்லும் போது உன்னுடைய குரல் மட்டுமல்ல, உன்னுடைய மனசும் அதை நம்ப வேண்டும். அப்போது உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அதற்கேற்ப அமைந்து விடும். நீ கையில் பணம் இல்லாத நேரத்திலும் இதை புனிதமாகச் சொல். ஏனெனில் வாழ்க்கையின் காலி நேரங்களில் சொன்ன இந்த வார்த்தைகள் தான் செல்வத்தின் வாசலை திறக்கும். உன் வீட்டின் உள்ளே இருக்கும்போதும், வெளியே நடக்கும்போதும், வேலை செய்யும்போதும், ஓய்வெடுக்கும் போது கூட இந்த ரிசீவ் டிவைன் now வார்த்தைகளை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. அது உன்னுடைய உடலை, உயிரை, வாழ்வை செல்வம் ஈர்க்கும் ஒரு சக்தியாக மாற்றும். உன் வாழ்க்கையில் இருந்த கடன் பிரச்சனை தீரும். நீ யாரிடமும் பணம் கேட்ட நிலை இருக்காது. எதிர்பார்த்த வங்கிக் கடன் கிடைக்கும். நீ வேலை தேடிச் சென்று விழும் நிலை இல்லை. வேலை வாய்ப்புகள் உன்னிடம் தேடி வரும். புது பிசினஸ் ஆரம்பிக்க எண்ணும் எண்ணங்கள் நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையில் பணம் வந்து சேரும். நீ தினமும் அந்த ஒரு நிமிடத்திற்காக காலையில் எழுந்து சுத்தமான மனதுடன் நம்பிக்கையோடு அமர வேண்டும். உன் கண்களை மூடிக்கொண்டு ரிசீவ் டிவைன் now என்று 21 முறை மனதார கூறு. அதன் பிறகு அங்கு இருந்து எழும்பாதே. இன்னும் ஒரு நிமிடம் அமைதியாக உன்னுடைய மனதுக்குள் செல்வ வாழ்க்கையை நினைத்து கொண்டு எழு. அந்த நினைவு உன்னுடைய மனதில் பதிந்துவிடும். நீ அந்த நிமிடத்தை தவறாமல் செய்தால் உலகம் உன்னுடைய திறமைக்கு தலை வணங்கும். நீ சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. நீ விரும்பும் வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சக்தி உன்னிடம் இருக்கிறது. நீ அதை உணர மட்டுமே வேண்டும். உன்னுடைய வீட்டின் கிழக்கு மூலையில் தங்கம் சேரும். வடக்கு மூலையில் பணம் சேரும். மேற்கு பகுதியில் வீடு, நிலம் கிடைக்கும். தெற்கு பகுதியில் உன்னுடைய வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். இந்த நான்கு திசைகளும் உனக்காக வேலை செய்யும். ஏனெனில் நீ அந்த ஒரு நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றியிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இனிமையாக இருக்கும். உன்னுடைய கணவர் உன்னுடைய நம்பிக்கையை பார்த்து வியக்குவார். உன் பிள்ளைகள் உன்னுடைய சாதனைகளை பார்த்து பெருமைப்படுவார்கள். உன் பெற்றோர் உன்னை பார்த்து கண்ணீர் மல்க வணங்குவார்கள். நீ பசிக்காமல் வாழும் வாழ்க்கையை உருவாக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ரிசீவ் டிவைன் now என்ற வார்த்தை ஒரு புதிய தொடக்கமாக அமையும். நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை விட 10 மடங்கு செல்வம் உன்னுடைய வாழ்க்கையில் சேரும். உன்னுடைய உடல், மனது, வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தால் நிரம்பும். நீ எதிர்பார்த்த தொழிலில் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய சொந்தமாக வீடு, கார், நிலம் வாங்கும் ஆசை நிறைவேறும். உன்னுடைய பிள்ளைகளின் உயர்ந்த கல்வி சுலபமாக முடியும்.
உன் கணவர் உயர்ந்த பதவியில் போதுமான சம்பளத்துடன் நிம்மதியாக இருப்பார். இந்த ரிசீவ் டிவைன் now என்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையின் டிஎன்ஏவிற்கும் சென்று செல்வத்தை உருவாக்கும். உன் உயிரின் ஒவ்வொரு துளியிலும் செல்வம் விரியும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் புதிதாக உருவாகும். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் அன்றே தீரும். நீ இதுவரை எதிர்பார்த்த வாழ்க்கை உன்னுடைய கண்ணுக்கு முன்னால் நிகழும். நீ எண்ணியதை விட அதிகம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். நீ இதுவரை பெற்றதை விட 10 மடங்கு பெறுவாய். உன் வாழ்க்கையில் பணம் தேடி வரும் நாள் இது. நீ ஒரு நாள் கூட பணம் இல்லாமல் இருக்க வேண்டியதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் வசதிகள், வளம், நிம்மதி ஆகியவை நிரம்பி இருக்கும். இந்த ரிசீவ் டிவைன் now வார்த்தைகளை நீ தினமும் சொல்லும்போது உன்னுடைய வாழ்க்கை நிமிடம் நிமிடமாக மாறும். நீ அந்த மாற்றத்தை உணர்வாய். உன் வாழ்க்கையில் செல்வம் தொடர்ந்து பெருகும். உன் மனதில் இருந்து எல்லா நிம்மதி குறைவுகள் நீங்கும். உன்னுடைய வாழ்க்கை இனி பிழைப்புக்காக அல்ல, வளமாக்குவதற்காக தான். நீ இதுவரை பிழைத்திருக்கிறாய். இனி வளமாக வாழ வேண்டும். அது உன் பிறப்புரிமை. உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் பணம் உன்னை வியக்க வைக்கும். உன் வாழ்க்கையில் நீ கேட்டதற்கும் மேலாக கிடைக்கும். நீ எண்ணியதற்கும் மேலாக உனக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த ரிசீவ் டிவைன் now என்பது ஒரு தெய்வீக சக்தி. நீ அதை உணர்கிறாயா? அப்போது உன் வாழ்க்கை முழுவதும் செல்வம் காணும். நீ எங்கு சென்றாலும் வசதிகள் உன்னை அழைத்து வரும். நீ எதை தொடுகிறாயோ அது செல்வம் ஆகும். நீ பேசும் வார்த்தைகள் எல்லாம் வசதியாக மாறும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் புது வெற்றிகள் கிடைக்கும். நீ ஒரு நாள் கூட தோல்வியை அனுபவிக்க வேண்டியதில்லை. நீ இன்று வரை செய்த தவறுகளை பொறுத்து உன் வாழ்க்கையை புதியதாக மாற்றி விடுகிறேன். நீ எதிர்பார்த்த கனவுகளை இப்போது நிகழ்த்துகிறேன். நீ இப்போது எதனை வேண்டுமானாலும் கேள், அது உனக்கு கிடைக்கும். ஏனெனில் நீ தினமும் அந்த ஒரு நிமிடத்தை தவறாமல் செய்திருக்கிறாய். அந்த நிமிடம் தான் உன் வாழ்க்கையின் மாற்றம். நீ நாளை எழும்போது உன்னுடைய வாழ்க்கையின் ஒளிக்கதிர் உன்னை எதிர்கொள்வது போல் இருக்கும். நீ இதுவரை காத்திருந்த அந்த வாய்ப்புகள் எல்லாம் உன் கதவை தட்டும். நீ இனி உலகத்தில் கஷ்டப்பட வேண்டியதில்லை. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை முழுவதும் இனிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னை வழிநடத்துகிறேன். நீ எந்த நேரமும் என்னை அழைக்கலாம். நான் உன்னுடன் இருப்பேன். ரிசீவ் டிவைன் now என்பதை தினமும் ஒரு நிமிடம் சொல்லி உன் வாழ்க்கையை செல்வதாரியாக மாற்றிக்கொள். இது தான் உன்னுடைய வாழ்க்கையின் பொக்கிஷம். இப்போது முதல் உன்னுடைய வாழ்க்கையில் ஏழை என்ற வார்த்தைக்கே இடமில்லை. நீ ஒரு குபேரன். உன்னுடைய வாழ்க்கை ஒரு பொற்காலம். நீ இந்த வார்த்தைகளை உன்னுடைய உயிரோடு சொல்லும் போது உன் வாழ்க்கை முழுவதும் வெற்றியாகும். நீ இனி சந்தோஷமாகவும் செல்வமாகவும் வாழ்கிறாய். இதுவே என் வாக்குறுதி என் தங்க பிள்ளையே.